அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை காலையிலே பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. இந்த மழைக்கு தெரியும் போல இருக்குது நான் பெட்ஷீட்லாம் துவைப்பேன்னு சொல்லிட்டு இன்றைக்கின்னு பார்த்து மழை பெஞ்சு என்னை காய விடாமல் பண்ணிருச்சு. அஃப்ரீன் அம்மா வந்துட்டு கொஞ்சம் கோல்டாக இருந்தனால ஸ்கூலுக்கு அனுப்பாமல் வச்சுருந்தேன். மேடம்க்கு பார்த்தீங்கன்னா 10 நாள் முன்னாடி தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன். அதுக்குள்ளே மறுபடியும் நல்லா கோல்டாயிருச்சு. நம்ம கூட நோன்பு திறக்கும் போது நல்லா ஜூஸு, கடல் பாசி அப்படி இப்படின்னு சாப்பிட்றாங்கல்ல, அதனால் கண்டிப்பாக கோல்டாக தான் செய்யும். அப்படியே பார்த்தீங்கன்னா லுஹர் நமாஸ் படிச்சுட்டு அஃப்ரா குட்டி அஃப்ரின்னு ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா சுடுகஞ்சி தான் செஞ்சுருந்தேன். ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோன்னு வைங்களேன், ஒரு வேலை முடிஞ்சிரும்ல. நான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். எப்பயுமே நமாஸ் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் பாப்பாவுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டு உளுந்த பருப்பு ஊற வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கரண்ட்டும் விட்டு விட்டு வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுல்ல, அதனால் சட்டுன்னு அரைச்சி வச்சிடலாம், கரண்ட் இல்லைன்னா கஷ்டம்ல அரைக்கிறது. அதனால் மிக்சியில் கடகடன்னு அரைச்சாச்சு. இன்றைக்கி உளுந்து உருண்டை தான் செய்ய போகிறேன். வடையை விட மோஸ்ட்லி அஃப்ரீனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த உளுந்து உருண்டை தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் எதுவுமே இருக்காதுல்ல. அதனால் பார்த்தீங்கன்னா அவளுக்கு சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அந்த பச்சை மிளகாய் எடுக்க வேண்டிய வேலையெல்லாம் இல்லைல்ல, அதனால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சமாக அரிசி மாவு, கொஞ்சோண்டு சோடா, உப்பு போட்டுட்டு நல்லா கையிலேயே பிசைஞ்சு வச்சுட்டோன்னு வைங்களேன், சூப்பராக ரெடி ஆயிரும். கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நம்ம பொரிப்போம்ல, அப்போ எடுத்துக்கிட்டா போதும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அஃப்ரீனத்தை எப்பயும் போல் அவங்களுக்கு சோடாவில் வந்துட்டு சர்பத்து லெமன்லாம் போட்டு செஞ்சு கொடுப்பேன்ல, அதே மாதிரி இன்றைக்கி செஞ்சு கேட்டாங்க. சரி செஞ்சு வச்சுடுவோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. இன்னைக்கு பொழுது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் தான் கரண்ட் இருக்குது, அதுக்குள்ளே அப்படியே ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்குள்ளே சட்டு சட்டுன்னு கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா மழை வந்துட்டு திடீர்னு பெஞ்சிட்டு இருக்கு நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா சென்னையில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டு ரோஸ் மில்க்கும் குடிக்க மாட்டாங்க, சோடா கண்டிப்பாக குடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் சர்பத் போட்டு வச்சுட்டேன். அம்மா பார்த்தீங்கன்னா மத்தியானமே குழம்பாக்கி வச்சுட்டாங்க. தக்காளி குழம்பு வச்சுட்டு, சாரி தக்காளி குழம்பு ஆக்கிட்டு அதில் முட்டை வச்சு போட்டிருந்தாங்க. இந்த உளுந்து உருண்டைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் சட்னி கண்டிப்பாக வேணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன், கிட்ஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம வடை சுடுவோம்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்காது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வடையில் வந்துட்டு நம்ம வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் போடுவோம்ல, அதோட ஃப்ளேவர் கண்டிப்பாக மாவில் இருக்கும், இதில் அப்படி இருக்காது. அப்புறம் கொஞ்சோண்டு வாட்டர் மெலன் கட் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி நோன்பு திறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வச்சு சூப்பராக நோன்பு திறந்துட்டு வந்தாச்சு அல்ஹம்துலில்லாஹ். அப்படியே வீட்டுக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சா, அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். மறுபடியும் மேலே ஏறி கீழே இறங்க முடியாதுல்ல, அதனால அஃப்ரீன் அம்மா ஸ்கூலுக்கு போகலை, இருந்தாலும் படித்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல, கொஞ்சம் படிக்க வேண்டிய வேலையெல்லாம் இருந்துச்சு. நீ படிச்சுட்டு இருமா, நான் குக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். இன்னைக்கு அம்மா வீட்டில் இருந்து தக்காளி ரசத்தை கொஞ்சம் வந்துட்டு சுட்டுட்டு வந்தாச்சு. அப்படியே கொஞ்சம் சிக்கன் இருந்துச்சு, அப்படியே பெரட்டி வச்சுட்டு பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் நோம்பு வைக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த video கண்டினியூஷனில் வந்துட்டு உங்களுக்கு தெரியும். சிக்கனையும் பெரட்டி வச்சுட்டு நான் சாப்பாடு பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சமாக தான் வச்சுருந்தேன். ஏன்னா சகர் இன்னைக்கு வைக்க போகிறது இல்லையா, அதனால தான். நைட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் மழை வந்துருச்சு. நல்லா மின்னல் வெட்டி அப்படி இப்படின்னு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு.
பாப்பா ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை ரெண்டு நாளும் சேர்த்து எடுத்த video தான். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் போக வேண்டிய வேலை இருக்குது. அதனால் பாப்பாவை ரெண்டு பேருக்கும் சாப்பாடு கொடுத்து சீக்கிரமாக தூங்க வச்சிடலாம். அஃபீனம்மா பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூட்டிகிட்டு போகலை. ஏன்னா போன வாரமே 2 நாள் லீவ் போட்டாலா, லீவ் போடாமல் இருந்தால் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிருப்பேன். சரி எதுக்கு ஓயாமல் லீவ் போடக்கூடாதுல்ல, இன்றைக்கும் லீவு, அதனால் வந்துட்டு விட்டுட்டேன். ஏன்னா ட்ரெஸ் எடுக்கும்போது மெயினாக நம்ம லீவு போடணும்ல. நெக்ஸ்ட் டேயோட அப்படியே கண்டினியூ பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம பார்த்தீங்கன்னா $100 ரீச் பண்ணிட்டோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, என்னென்னமோ இதெல்லாம் இருக்குது. அதனால் வந்துட்டு அதெல்லாம் வந்து எனக்கு ஃபில் பண்ண தெரியலை. இன்ஷால்லா வந்துட்டு ஃபில் பண்ணிட்டோன்னா இன்ஷால்லா நமக்கு வந்துட்டு கேஷ் வரும்னு நினைக்கிறேன். தெரியல, பட் அதெல்லாம் ஃபில் பண்ணி என்ன சொல்கிறது, 4000 வாட்ச் அவர் கம்ப்ளீட் பண்ணுறதே கஷ்டம். 1000 சப்ஸ்கிரைபர் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். இப்போ $100 ரீச் பண்ணி அதுக்கு எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் வச்சுருக்காங்க தெரியுமா? அம்மாடி, அதெல்லாம் செய்யறதுக்குள்ள கொஞ்சம் என்ன சொல்கிறது, பிரெயின் இருக்கிறவங்க கடகடன்னு செஞ்சுருவாங்க. நமக்கு அந்த மாதிரி இல்லை, உண்மையாக சொல்லப்போனால் அந்த மாதிரி இல்லை. ரொம்ப கண்டுபிடிச்சி யாரோட வீடியோலாம் பார்த்து நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்டெப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எனக்கு இப்போ ஒரு ஸ்டெப் மைனஸில் இருக்குது, ஏதோ டேக்ஸ் என்னமோ போட்டிருக்காங்களா, அதுக்கு வந்துட்டு ஃபில் பண்ணணுமா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கிளியர் பண்ண தெரியலை. நான் ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம கஷ்டப்பட்டு $100 ரீச் பண்ணிட்டோம். $100 ரீச் பண்ணுறதுக்கு நான் 4 மாதம் video போட்டிருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாலராக தான் ஏறுமே, அதுக்கு மேலே ஏறினதே கிடையாது. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா அது கூட ஏறாது. டம்மு டும்முன்னு சவுண்ட் கேட்குதுல, நம்ம வீட்டுக்கிட்ட அந்த சொன்ன மாதிரி மெட்ரோ வேலை நடந்துட்டுருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. இன்னைக்கு வந்துட்டு என்னோட ஃபேவரட் பர்சனுக்கு வந்துட்டு மேரேஜ். என்னோட ஃபேவரெட்டு என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, கூட பிறக்காத தங்கச்சி மாதிரி அவங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கல்யாணம், அதுக்காக நாங்கள் போக போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் நோன்பு இல்லை, அஃப்ரீனாத்தாவும் நோன்பு இல்லை. இன்ஷால்லா வந்துட்டு நாளைக்கு வச்சிருவோம். இன்னைக்கு கல்யாணத்துக்கு போகிறனால நாங்கள் வைக்கல. அஃப்ரா குட்டி எந்திரிச்சிட்டாங்க, அவங்களை தூக்கிக்கிட்டே பேசவான். நான் சொன்னேன், நான் வந்துட்டு நோன்பு வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா உடனே கோச்சிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு வந்துட்டு நீ ஒரு வாய் கூட சாப்பிட போக முடியாது, சென்டிமெண்ட்டாக பேசி தாக்கிட்டாங்க. சரி சொல்லிட்டு நம்ம வந்துட்டு வச்சிடணும், திருப்பி வச்சிடணும் இன்ஷால்லா. சரி, அவங்க வந்துட்டு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால தான் நான் போகிறேன். எப்படி சொல்கிறது, எங்கள் அண்ணன் எப்படி எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்காங்களோ அதே மாதிரி தான் எனக்கும் க்ளோஸு, என் ஹஸ்பண்டுக்கும் அவங்க ரொம்ப க்ளோஸு. இன்றைக்கி அவங்க கல்யாணத்துக்கு தான் நாங்கள் கிளம்ப போகிறோம். அஃப்ரீன் அம்மா பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா நேற்று லீவ் போட்டிருந்தால, போன வாரமும் லீவ் போட்டிருந்தா. அப்பா கம்முன்னு இருங்க, டம்மு டும்மு நான் பேசும்போது எப்படி டம்மு டும்முன்னு போடுறாங்க பார்த்தீங்களா? என்ன அப்புறமா என்ன கேளுமா பாருமா, ஷூ சொல்லுமா.
மேடம் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சாங்க, அதனால தூக்க கலக்கத்தில் இருக்கா. என்ன கேளுமா ஃப்ரம் அஸ்லாம் அலைக்கும் சொல்லு எல்லாருக்கும். என்ன சரி அஸ்லாம் அலைக்கும் சொல்லு, அஸ்லாம் அலைக்கும் சொல்லு. ஹாய் இப்போ குத்துரு. நாங்கள் கல்யாணத்துக்கு போகிறோம் சொல்லு. எங்கே போகிறோம்? மேரேஜுக்கு தெரியும்ல? மேரேஜுக்கா? என்னம்மா அழகா இருக்கா? அந்த பாக்ஸ் எல்லாம் அழகா இருக்கா? ஐயோ டம்மா டுமான்னு போடுறாங்கப்பா. இன்னைக்கு நம்ம வந்துட்டு கல்யாணத்துக்கு தான் போக போறோம். காலையிலே கல்யாணம் ஆயிருக்கோம் உங்களுக்கு, கோயில்ல கல்யாணம். ஆனா வந்து அப்பா நிறுத்த மாட்டாங்க போல இருக்கு, கடற்கடன்னு பேசிடுவோம். டம்மால்னு போடுறாங்க பாருமா. என்ன கேளுமா, என்ன பிரச்சனை கேளு. இப்போ வந்து சப்ராக்கு கையை பாருங்களேன். சரி போதும், மிரட்டிட்டாங்க மேடமு. நம்ம பார்த்தீங்கன்னா கடகடன்னு கிளம்பிடலாம். அஃப்ரீனாத்தா பார்த்தீங்கன்னா காலையிலேயே போயிட்டாங்க. ஃபஜர் டைமே எழுந்திரிச்சிட்டு வேலைக்கு போயிட்டாங்க. ஏன்னா 12:30க்கு போல் நம்ம ஹோட்டலுக்கு தான் போக போகிறோம். ஹோட்டலில் தான் வந்துட்டு லஞ்ச் வச்சுருக்காங்களா, அதனால் அங்கே போக போகிறோம். கல்யாண நேரம் முடிஞ்சிருக்கோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக விஷ் பண்ணுங்க, அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம கடகடன்னு கிளம்பலாம். அவங்களுக்கு நான் என்ன கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ரொம்ப ஸ்பெஷலாக வாங்கணும்னு தான் ஆசை. பட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன். இவங்க டமால் டுமால் தூக்கி போட நிறுத்த மாட்டாங்க. நம்ம அப்புறமா பேசலாம் சரியா?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நோன்பு வைக்கல, அதனால வந்துட்டு டீயை போட்டு குடிக்க போகிறேன். அது என்னமோ நோன்பு என்ன சொல்கிறது, நம்ம நோன்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த டீ குடிக்கிறது, தண்ணி குடிக்கிறது, அதெல்லாம் நம்மளாவே நமக்கு ஒரு இரையச்சம் இருக்கும்ல, அதில் அப்படியே கண்ட்ரோல் ஆயிரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம டீ கிரேவிங்ஸ் அது எல்லாமே நமக்கு வந்துடுது இல்லை. இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி போட்டிருக்கேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குடிக்கிறதுக்காக பானையோட சுடு தண்ணி போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம கடகடன்னு கிளம்பணும். ஒரு 12:30 கூட கிளம்பணும். மேடம் பார்த்தீங்கன்னா என்னை வச்சு கதவை போட்டுறாங்களாம். வெளியில் வந்துட்டு எதிர்த்த வீட்டில் இருக்கால ஃப்ரெண்டாக நின்றுட்டு இருக்கா, அதனால் பயப்பட தேவையில்லை. பூட்டினாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கதவை ஓப்பன் பண்ணி திறந்தோம்னா நம்ம வீட்டு கதவு திறந்துரும். பாப்பாயும் பார்த்தீங்கன்னா நல்லா குளிக்க வச்சுட்டு நல்லா தூக்கம் வந்துருச்சு போல், நல்லா தூங்கிட்டாங்க. இந்த ட்ரெஸ் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போட்டு விட போகிறேன். அப்புறம் நான் என்ன கிஃப்ட் வாங்கினேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை அப்படியே பார்த்துடலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்டு தான் வாங்கியிருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சொன்ன மாதிரி அவங்க எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான பர்சனு. லைஃப்லேயே சில பேர்லாம் ரொம்ப நமக்கு முக்கியமானவங்களா இருப்பாங்கல்ல, அந்த பர்சனில் இவங்களும் ஒருத்தவங்க ரொம்ப இம்பார்ட்டண்டானவங்க. நான் ஸ்பெஷலாக ஏதாவது கிஃப்ட் மேக் பண்ணி கொடுக்கலான்னு தான் நினச்சேன். பட் வந்துட்டு ரிங் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். அவங்க பேரும் அவங்க ஹஸ்பண்ட் பேரும் போட்டு அழகாக ரிங் வாங்கி கொடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சைஸ் எனக்கு தெரியாதனால இந்த மாதிரி பேர் வாட்ச் வாங்கிக்கிட்டேன். நம்மளோட கிஃப்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பாக்ஸ்குள்ளே எத்தனை பாக்ஸ் தெரியுமா? அதை பிரிக்க ஒரு நாள் ஆயிரும் போல இருக்குது. அஃபினாத்தா வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு இந்த கண்ணாடி வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த சட்டை, கண்ணாடி, ஸ்லிப்பர்ஸு, ஷூ அது மாதிரிலாம் ஒரு மாதிரி க்ரேஸு.
எப்பயுமே வாங்கிக்கிடுவாங்க ஏதாச்சும் ஒன்று. சரி வாங்கிக்கோங்கன்னு விட்டாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடி தான் போட்டுட்டு வர போகிறாங்களாம் அவங்க தங்கச்சியா, அதனால் வந்துட்டு ஸ்பெஷலாக தான் ட்ரெஸ் பண்ணிட்டு போவாங்களாம். அதுக்குள்ளே வந்துட்டு நான் அஃப்ரா குட்டியை கிளப்பி ரெடி பண்ணணும். மேடம் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருந்தாங்களே, அவங்கள தட்டி எழுப்பி ட்ரெஸ்ஸை போட்டு விட்டாச்சு. நான் வந்துட்டு என் தம்பியோட நிச்சயதார்த்தத்தப்ப இன்னொரு ட்ரெஸ் வாங்கியிருந்தேன்ல க்ரீன் கலர், அதை தான் போட்டிருந்தேன். என்கிட்ட இருக்க ஒரு 3 சுடிதாரையும் மாற்றி மாற்றி போட்டுக்கிறது. என்ன பார்த்தீங்கன்னா அதான் ஃபீடிங் பண்ணுற சுடிதாராக இருக்குது, அதனால தான். பாப்பாவையும் பார்த்தீங்கன்னா அழகாக கிளப்பியாச்சு. அவ்வளோதான். இதான் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ட்ரெஸ்ஸு. பேண்ட் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு ரொம்ப பெருசாக இருந்தனால நான் போடலை, மேலே உள்ள டாப்பை மட்டும் போட்டு விட்டுட்டேன். பாப்பா எப்பயும் போல் ஸ்கார்ஃப் எடுத்துகிட்டு வந்துட்டு என்கிட்ட கொடுத்து போட்டு விடுங்கம்மான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க அத்தா வேற அலப்பறை பண்ணிட்டு இருந்தாங்க, நான் இன் பண்ணிட்டு தான் வருவேன், என்ன சொல்கிறது ஃபார்மல்ஸில் தான் வருவேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே கிளம்பியாச்சு. 3 பேரும் கிளம்பி பக்கத்தில் தான் மவுண்ட் ரோடில் தான் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனு. நாங்கள் கிளம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 கிட்ட ஆயிடுச்சு. போக எப்படி 1 மணி ஆயிரும். ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். என்னோட தம்பி 2 பேர் இருக்காங்க, அவங்களும் வந்துட்டாங்க. தம்பினா கூட பிறந்தவங்க இல்லை. இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் நடக்குது, கீதம் ஹாலுன்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகணுமா, அதுக்கு முன்னாடி நம்ம மேடமோட பேரும் சாரோட பேரும் இங்கே எழுதி வச்சுருந்தாங்க. அதை அப்படியே video எடுத்துடலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. உள்ளே போனால் பார்த்தீங்கன்னா ஒரே பாட்டாக இருந்துச்சு. உட்காந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். இவங்க தான் பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணு. ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. மஷாலா என்ன சொல்கிறது, அந்த ஹாலுமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறமா க்யூட் க்யூட்டாக மூமெண்ட்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி மாலை மாற்றுறது, ரிங்கு போடுறது, அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்துச்சு. காலையிலே பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி மேரேஜ் நடந்துருச்சு கோயிலில். இது பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன் மாதிரி தான், ஈவினிங் தான் வைப்பாங்க. ஈவினிங் வச்சுருந்தா நம்ம நோன்பு வச்சுட்டு வந்திருக்கலாம். என்ன சொல்கிறது, ஒரு நோன்பு ஆயிரும்ல. என்னதான் இருந்தாலும் இந்த நோன்பு வைக்கலன்றது ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் காலையிலேருந்து நோன்பு வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதே கண்டினியூஸாக வந்துட்டு ஒரு 10 டேஸாக ஃபாலோ பண்ணிட்டோம்ல, அதனால் அதே தான் இருந்துச்சு. கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துருந்தோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா மேம் இப்போ ஒர்க் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் போல் இருக்குது. அவங்க நின்றுட்டு அழகழகாக கிஃப்ட் கொடுத்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இவ பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி, இவர் என் தம்பி. அவ்வளோதான், ரிங் போடுறதெல்லாம் இருந்துச்சு. க்யூட் க்யூட்டாக இருந்துச்சு. ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்துட்டு உருது பேச மாட்டீங்களா சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நீங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட் video போடும்போது அதில் ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் உருது பேச மாட்டேன் சிஸ்டர், நான் தமிழ் தான் பேசுவேன். நான் தமிழ் முஸ்லீம் தான், எனக்கு உருதும் தெரியவே தெரியாது. யாராச்சும் பேசினாங்கன்னா கொஞ்சம் புரியும், மற்றபடி பேசலாம் தெரியாது. அவ்வளோதான், ஆன்சர் பண்ணியாச்சு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாவோட ஃப்ரெண்டு, அண்ணானா மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ். இவங்க எல்லாருமே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஃபேமிலியாக நின்று கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுப்பாங்களா, எல்லாரும் கல்யாணத்தில் எடுக்கிற மாதிரி தான், அதே மாதிரி எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அங்கே வந்திருந்த எல்லாரையும் மிரட்டிக்கிட்டு ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா, நல்லா பேசிகிட்டு இருந்தா, எல்லாரும் வந்துட்டு கொஞ்சிட்டு இருந்தாங்க. மேடமை நின்றுட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. நல்லா பெரிய ஹாலாக வேற இருக்குல்ல, நல்லா ஓடி பிடிச்சி விளையாட நல்லா வசதியாக இருக்குது போல இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் என் தம்பி, அவங்க ரெண்டு பேரும் கூட நின்று ஃபோட்டோஸ் எடுத்துட்டு ஃபுல் ஃபேமிலியும் நின்று கடைசியாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து, அதனால் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம், குழந்தைங்களோட விளையாண்டுட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு குட்டி பாப்பா வந்திருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்துட்டு இன்னொரு குட்டி பாப்பா பிறந்திருக்காங்க. அவங்கள வச்சு கொஞ்சிட்டு இருந்தால ஹர்ஷா, அவங்க பையன் வந்துட்டு என்னைய தான் கொஞ்சணும்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தான். பொசசிவாக இருப்பார் போல இருக்கு அவரு. அப்படி நான் பாப்பா கொஞ்ச நேரம் வச்சிட்டு இருந்தேன். பேச பேச மாஷாலாம் நல்லா சிரிச்சிட்டு இருந்தாங்க. இவர் தான் அவரு. என்ன சொல்றது, ஒரு மாதிரி க்யூட்டாக இருக்கும்ல. 4-5 மந்த்ஸ் ஆகுது பாப்பாக்கு. பாப்பா பார்த்தீங்கன்னா நம்ம பேச பேச நம்ம ரியாக்ட் பண்ணுறோம்ல, அதுக்கு வந்துட்டு அழகாக சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே எல்லாரும் சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். சொன்ன மாதிரி இன்னைக்கு வெஜ்ஜு தான் போட்டாங்க. வெஜ்ஜு எனக்குலாம் அவ்வளோவா இஷ்டம் இருக்காது. இருந்தாலும் நம்ம சிஸ்டரோட மேரேஜில் அதனால் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா அண்ணன் நோன்பு திறக்க வந்திருந்தாங்க. நான் நோன்பு இல்லை, இருந்தாலும் வாமா வாமான்னு கூப்பிட்டுருந்தாங்க. சரி நான் இங்கே போயாச்சு. இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா செஞ்சு வச்சுருந்தாங்க என்னோட மச்சி. அம்மா வீட்டில் தான் நோன்பு திறந்தாங்க எல்லாருமே. அப்படி நம்மளும் ஜாயின் பண்ணி நோன்பு திறந்தாச்சு. அவ்வளோதான். இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நோன்பு திறக்கிறதுக்கு இன்னைக்கு எங்கள் மச்சி பண்ணியிருந்தது. பாதாம் மில்க் வந்து அண்ணன் கடையில் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் இந்த ஐஸ்கிரீம் போட்டு செய்வாங்கள்ல ரோஸ் மில்க்கு, அதுவும் அண்ணன் கடையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நம்மளோட ஃபேவரட் நோம்பு கஞ்சி வேணால் 15 டே இன்னும் 19 டேஸ் தான் நம்ம குடிக்க முடியும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இயர் தான். அவ்வளோதான். அப்படியே நான் வந்துட்டு குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு சகருக்கு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரசம் வச்சுட்டு மிளகு கறி தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் ஒலையும் வச்சாச்சு. அவ்வளோதான். கரம் மசாலாவும் பெப்பர் நிறையா போட்டு இறக்கியாச்சு. ஏன்னா பாப்பாவுக்கு நல்லா கோல்டாக இருக்குல்ல, ஆனால் ரசத்துலேயுமே நல்லா பெப்பர் போட்டுட்டு சிக்கன்லேயும் நல்லா பெப்பர் போட்டு தான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டோட சகர் ரெசிபி பார்த்தீங்கன்னா இதுதான். இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நமாஸ் படிக்கணும்னு மனசில் சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா உண்மையாக சொன்னால் நான் காலையிலேருந்து என்ன சொல்கிறது, லுகர்லேருந்து படிக்காமல் இருந்தேன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு. அதோட இஷா படிச்சிடலான்னு சொல்லிட்டு எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு நமாஸ் படித்து முடிச்ச உடனே தான் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. அது என்னன்னு தெரியல, இப்போ நம்ம ரெகுலராக கண்டினியூ பண்ணுறதுனால அப்படி இருக்கு போல இருக்குது. அவ்வளோதான். அஸ்ஸலாமு அலைக்கும்.